அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். Saudi Arabia வில் இன்றைய தினம் நோன்பு இருபத்தி ஏழாகும். இதனால் புனித மஸ்ஜிதுல் ஹரமில் அதிகளவான மக்கள் வணக்க வழிபாடுகளுக்காக ஒன்று கூடியிருப்பதாக அந்நாட்டு ஊடகங்கள் புகைப்படங்களை வெளியிட்டுள்ளது. இதனை அடுத்து மஸ்ஜிதுல் ஹரமை சுற்றி பலத்த பாதுகாப்பு அமைக்கப்பட்டுள்ளதாக மஸ்ஜிதுல் ஹரத்தின் உயர்மட்ட நிர்வாக குழு தெரிவித்துள்ளது. இன்றைய தினம் உலக நாடுகளில் இருந்து ரமலானுடைய கடைசி பத்திற்காக வேண்டி புனித மஸ்ஜிதுல் ஹரத்தில் இஅ்திகாஃப் இருப்பதற்கு அதிகளவான மக்கள் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நிலையில் ரமலானுடைய இருபத்தி ஏழாவது நாளன்று புனித மக்காவில் இடம்பெறும் தொழுகையில் பங்கெடுத்து வித்திரில் கேட்கப்படும் குனூத்துகளில் கலந்து கொண்டு இபாதத்துகளில் அதிகமாக ஈடுபடுவதற்காக வேண்டி பல்லாயிரக்கணக்கான மக்கள் இம்முறை ஒன்று கூடியுள்ளதாக ஹஜ் உம்ரா அமைச்சகம் செய்தி வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.